எல்லா புகழும் இறைவனுக்கு. இன்றைக்கி காலையில் ஒரு 1 hour இருக்கும்னு நினைக்கிறேன். ட்விட்டர் அப்படியே பார்த்துட்டு வந்துட்டு இருக்கும்போது ஒரு ஃபோட்டோ ஒன்று கண்ணில் பட்டுச்சு. என்னடா திடீர்னு இந்த ஃபோட்டோ வெளியாகி இருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எனக்கே பயங்கர ஆச்சரியம். என்னடா இது, இளையராஜா வந்துட்டு பிரேம்ஜியோடைய கல்யாணத்தில் கலந்துக்கிட்டாரா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம அது சம்மந்தமான வீடியோ நேற்று பார்த்துருந்தோம், போட்டிருந்தோம். இளையராஜா கலந்துக்கல. அதை தாண்டி வந்துட்டு பார்த்தீங்கன்னா சார்லியோடைய கல்யாணத்தில் கலந்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா. அந்த கல்யாணம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா திருத்தணியில் நடந்திருக்கு. சார்லியோடைய ரிசப்ஷன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா லோக்கல்லே நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. நான் வந்துட்டு நேற்றே சொன்ன மாதிரி தான், நான் நேற்றே என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, இளையராஜா நினச்சிருந்தா அந்த கல்யாணத்தை வந்து எனக்கு ஏற்ற மாதிரி சௌகரியமாக வைங்கப்பா, எனக்கு உடல் சூழ்நிலை சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார் அப்படின்னா அதை தாண்டி நிச்சயமாக கங்கை அமரன் தாண்டி போயிருக்க மாட்டார். ஒருவேளை அப்படியும் நடந்துச்சா, நடந்திருக்கும் வாய்ப்பு இருக்குது. என்னால் அவ்வளோ தூரம்லாம் வர முடியாதுப்பான்னு கூட இளையராஜா சொல்லியிருக்கலாம். சரி, நீங்கள் வரலன்னா என்ன, நாங்கள் போய் கல்யாணம் பண்ணிக்கிறோன்னா அவங்க கூட போயிருந்துருக்கலாம். ஸோ ரெண்டு பக்கமும் சான்ஸ் இருக்குது. இளையராஜாவை நான் குறை சொல்ல வரல. ஏன்னா நான் குறை சொன்னது நம்மளுடைய நோக்கம் கிடையாது, அது அவரை குறை சொல்கிறதுங்கிறது. ஏன்னா அது அவங்க ஒரு குடும்பமாக வாழ்ந்தவங்க எல்லாருமே, சின்ன பிள்ளையிலேருந்தே சரி இப்போ வரைக்குமே சரி அவங்கவுங்க பிரிஞ்சிருக்கிறாங்க. பட் சின்ன பிள்ளையில வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ஒன்றா வந்து வாழ்ந்த ஒரு ஃபேமிலி தான். ஸோ நல்லது கெட்டது அவங்களுக்கு தெரியாத நமக்கு தெரிஞ்சிட போகுது. ஸோ அந்த கல்யாணத்தில் அவர் கலந்துக்கல, சார்லியோடைய இல்ல திருமணத்தில் அவர் கலந்துக்கிட்டார், அவருடைய மகன் அஜய் கல்யாணத்தில் அவர் கலந்துக்கிட்டார் அப்படிங்கிற மாதிரி நேற்று பரபரப்பான நியூஸ் அதுதான். இன்றைக்கி காலையில் இந்த ஃபோட்டோ பார்த்த உடனே இளையராஜா, அந்த அம்மா ஹிந்து, அவங்க பேர் இந்துன்னு நினைக்கிறேன், அவங்க பிரேம்ஜி, 3 பேர் நிற்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ வெளியாகி இருந்தது. அந்த ஃபோட்டோவை கவனித்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, அவர் கல்யாணத்துக்கு முன்னால் தான் சந்திச்சிருக்கிறார் இவங்க 2 பேரையும். ஏன்னா அவங்க கேஷுவல் ட்ரெஸ்ஸில் இருக்கிறாங்க. இன்னும் ஒரு அடையாளம் அதில் என்ன அப்படின்னா, பிரேம்ஜி வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய வெள்ளை தாடி வச்சுருக்கிறாரு. ஸோ நான் கல்யாண ஃபோட்டோவையும் பார்த்துருக்குறேன். அழகாக ட்ரிம் பண்ணிவிட்டு டைலாம் பண்ணியிருக்கிறாரு, கலர் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் இந்த வெளியான ஃபோட்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா PREMJI AMARAN வந்து வெள்ளை தாடி வச்சுருக்கிறாரு. அப்போ அதை பார்க்கும்போது அதுக்கு முந்தைய ஏதோ ஒரு வாரத்தில் ஏதோ ஒரு மாதத்தில் தான் வந்துட்டு இவங்களை வந்து இளையராஜா சந்திச்சிருக்கிறாரு அப்படிங்கிறத நான் விளங்கிக்கிட்டேன். அதுக்கு இன்னும் ஒரு காரணம், சந்திச்சிருக்க காரணம் என்ன, இவங்க ஏற்கனவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியாக தான் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக வாழ்ந்துட்டுருக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா காலையில் கேள்விப்பட்டேன். நேற்று நைட்டு கேள்விப்பட்டேன். அந்த மாதிரி அவங்க ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கெட் டுகெதர் இந்த மாதிரி இந்த லிவிங் கெதர்னு ஒன்று இருக்குது இல்லையா, அந்த மாதிரி தான் அவங்க வாழ்ந்துருக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல். ஸோ அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் தான் இளையராஜா போய் அவங்கள சந்திச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணத்தில் கலந்துக்கிட்ட போது அவர் வெள்ளை ஷூ போட்டிருக்கிறாரு. இந்த ஃபோட்டோவில் பிரேம்ஜியோட இருக்கிற ஃபோட்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு ஷூ போட்டிருக்கிறாரு. ட்ரெஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கலரில் ஒரே ட்ரெஸ்ஸுன்னு சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரியான வித்தியாசங்கள் இருந்தது. ஏன்னா ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோ போட்டு எவன் விளாண்டா இளையராஜா பற்றி தப்பாக பேசுனீங்க, இங்கே பாருங்கடா வந்து இளையராஜா கல்யாணத்தில் கலந்துக்கிட்டார். அது கல்யாண ஃபோட்டோ கிடையாது, அவங்க ஏற்கனவே மீட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த ஃபோட்டோ தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் உலாவ விட்டுருக்குறாங்க. ஸோ இங்கே பிரச்சனையே என்னன்னு கேட்டிங்கன்னா அது மட்டும் கிடையாது, இன்னும் சொல்லப்போனால் அந்த குடும்பமே கல்யாணத்துக்கு போகலை அப்படிங்கிறாங்க. யுவன் சங்கர் ராஜா அவர் கலந்துக்கல, அவரு கேட்டால் அவர் ஒரு காரணம் சொல்லுவார் நிச்சயமாக. அதே மாதிரி கார்த்திக் அவரும் வந்து பார்த்தீங்கன்னா அதே வெங்கட் பிரபுவோடைய ஃபேமிலியே வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்தில் கலந்துக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு நான் யோசித்து பார்த்தேன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு விடை என்ன அப்படின்னா, இவங்க ஏற்கனவே லிவிங் டுகெதரில் வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து இது வந்து பெருசாக தெரியல இந்த கல்யாணம். இது அப்படி தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அவங்க பார்த்து பார்த்து இவங்க ரெண்டு பேரும் தான் ஒன்றா இருக்கிறாங்க, இதில் என்ன போய் நம்ம கலந்துக்கிறது போகிறது வருதுங்கிற மாதிரி கூட நினச்சிருக்கலாம். இப்போ அவங்களுக்கு அதுக்கு முன்னாடி இவங்கெல்லாம் உட்காந்து பேசியிருக்கலாம், விருந்து வச்சுருந்துருக்கலாம், சாப்பிட்டு இருந்திருக்கலாம். இப்படியான அந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் கூட நடந்து முடிஞ்சதுனால இது வந்து பார்த்தீங்கன்னா ஆறுன சோறு பழைய சோறு மாதிரி இவங்களுக்கு ஆயிடுச்சு. ஸோ கார்த்தி கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபங்க்ஷனில் வந்துட்டு சரியான டைமில் கலந்துக்கல அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி வெங்கட் பிரபுவோடைய ஃபேமிலியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேரேஜில் கலந்துக்கல. ஆமாம், அவங்க தான் ஒரு வருஷமாக குடும்பம் நடத்துகிறாங்க, இப்போ கல்யாணத்துக்கு போய் என்ன பண்ண போகுதுங்கிற ஒரு அலட்சியமாக கூட இருக்கலாம். யுவன் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட வச்சு வேலை வாங்கினவர். அவர் பல படங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம PREMJI AMARAN வந்துட்டு யுவன் சங்கர் ராஜாவோட வேலை பார்த்துருக்கிறாரு. பல படங்களுக்கு பேக்ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிஜிஎம் வந்துட்டு இவர் தான் அமைச்சிருக்கிறார். சென்னை 28க்கெல்லாம் கூட யுவன் சங்கர் ராஜாவோட நேம் வந்தாலும் இசை உதவி அப்படின்னு பார்த்தோம்னா பிரேம்ஜி தான் வந்துட்டு அந்த படத்துக்கு பண்ணியிருக்கிறாரு. அதை தொடர்ந்து பல படங்கள் சரோஜா, மன்மதன் மாதிரியான படங்களுக்கெல்லாம் பிஜிஎம் இவர் தான் பண்ணியிருக்கிறாரு. வல்லவன் படத்துக்கெல்லாம் இவர் தான் பிஜிஎம் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா யுவன் வந்துட்டு கண்டிப்பாக போயே ஆகணும். யுவனும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த கல்யாணத்தில் கலந்துக்கல. என்னுடைய அதே சந்தேகம் தான் மறுபடியும், இவங்க ஏற்கனவே லிவிங் டுகெதரில் வாழ்ந்துட்டு இருக்கிறதா ஒரு தகவல் சொல்கிறாங்க. சொல்கிற ஆள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த தகவலை ரொம்ப நம்பிக்கையான ஒரு ஆள். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தகவலை நம்ம நம்பலாம். அவர் வந்து சொல்கிறாரு இவங்க ஏற்கனவே லிவிங் டுகெதரில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதோடைய அலட்சியம் தான் நான் நினைக்கிறேன் இளையராஜா வந்துட்டு இந்த கல்யாணத்தில் கலந்துக்காததும், யுவன் கலந்துக்காதது, கார்த்திக் ராஜா கூட சரியான நேரத்தில் கலந்துக்கல அப்படிங்கிறாங்க. பின்னால் தான் போய் பார்த்ததா சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி வெங்கட் பிரபு, யுவனுடைய அண்ணி, அவங்க ஃபேமிலி சார்ந்தவங்களாம் கூட கலந்துக்கல, வெங்கட் பிரபு மட்டும் கலந்துக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வெங்கட் பிரபுவும் கலந்துக்கல. ஏன்னா அண்ணன் தம்பி மாதிரி அவங்கெல்லாம் பழகலை, ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தான் ரெண்டு பேரும் சரக்கு அடிக்கிறத பற்றியெல்லாம் பேசுவாங்க. படங்கள்லையுமே சரி நேர்லேயுமே சரி. அது குரூப்பே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி குரூப் தான். ஸோ அவரும் வந்து கலந்துக்கல அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அவர் வெங்கட் பிரபு மட்டும் கலந்துக்கிட்டாரு, அந்த குடும்பத்தை சார்ந்த யாருமே கலந்துக்கல அப்படிங்கிறாங்க. இதை விட என்ன ஒரு ஹைப்பாக என்னன்னு கேட்டிங்கன்னா, கங்கை அமரனே அந்த கல்யாணத்தில் கலந்துக்கல அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் வந்துட்டு ஃபோர்ஸ் பண்ணி தான், அதாவது பெண் சைடு ஃபோர்ஸ் பண்ணி தான் இந்த கல்யாணம் கூட நடந்துச்சு, இல்லைன்னா அவங்க கல்யாணம் பண்ணாமலே வாழ்ந்து வந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கூட சொல்கிறாங்க. பட் அது நம்ப தகுந்த தகவலாக இல்லை. எப்படி கங்கை அமரன் கலந்துக்காமல் இருந்திருப்பார்? அந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் வெளியாச்சு அப்படின்னா நான் பார்த்த மாதிரி தான் எனக்கும் ஞாபகம் இருக்குது. கங்கை அமரன் கலந்துக்கிட்டார் அந்த கல்யாணத்தில், அந்த மாதிரி தான் எனக்கு ஞாபகம். நிறைய இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பிரேம்ஜி அண்ட் இந்து இவங்க ரெண்டு பேரும் ஜோடி ஜோடியாக உட்காந்துருக்கிற மாதிரி கல்யாண கோலத்தில் அதை நிறைய ஃபோட்டோக்கள் பார்த்தேன். பட் ஃபேமிலிஸ்லாம் அதில் இருந்தது அப்படிங்கிறத நான் கவனிக்கல. ஸோ நம்ம இளையராஜா மட்டும்தான் இதில் கலந்துக்கல அப்படின்ன மாதிரி நினச்சோம்னா, இன்னும் கொஞ்சம் உள்ளுக்குள்ளே நேற்று நான் ஒரு சில பேரை விசாரித்தப்போ அந்த குடும்பத்தில் பல பேர் அந்த கல்யாணத்தில் கலந்துக்கவே இல்லை அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு சொம்பு, இளையராஜாவுடைய சொம்பாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். ரொம்ப அடித்து உடச்சி நசுங்கி போன சொம்பு வந்துட்டு ஒரு வீடியோ, ஒரு ஃபோட்டோ ஒன்று ஷேர் பண்ணியிருக்குது. இந்த பாடுறா இளையராஜா கலந்துக்கிட்டார்ல, எவன்டா சொன்னீங்க இளையராஜா கலந்துக்கலாம்? டே முண்டா, அந்த ஃபோட்டோவை நல்லா பாரு. கல்யாண கோலத்தில் நேற்று முந்தா 2 நாள்லையா தாடி வரைக்கும் முட்டி வரைக்கும் வந்து போகுது பிரேம்ஜிக்கு. அதாவது கல்யாண நாளில் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக ட்ரிம் பண்ணி கலர் பண்ணியிருப்பார். இந்த ஃபோட்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் மாதிரி குழந்தைங்க பிடிச்சிட்டு தொங்குற மாதிரி அவ்வளோ பெரிய தாடி வச்சிருக்கிறார், அதுவும் வெள்ளை தாடி. ஸோ இது வந்து சந்திப்பு முன்னாலே நடந்திருக்கு. அந்த ஃபோட்டோ பார்த்தாலே இது உங்களுக்கு தெரியும். ஸோ அதை வந்து ரெண்டு பேரையும் கௌரவப்படுத்தியிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும் இளையராஜா. ஏன்னா அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையில் எப்படியோ போய் தொலைஞ்சா போகிறாங்க போன்னு சொல்லி போகாமல் இவர் போய் சந்திச்சிருக்கிறார். அதையும் ஃபோட்டோவாக எடுத்திருக்கிறாங்க. இளையராஜா தான் போஸ்ட் கொடுத்துருக்கிறாரு. தெரியாமல் எடுத்த ஃபோட்டோலாம் கிடையாது, ரகசியமாக எடுத்த ஃபோட்டோ அப்படிலாம் கிடையாது. அவங்க 3 பேருமே வந்து கேமராவை பார்த்து போஸ்ட் கொடுக்குறாங்க. அந்த ஃபோட்டோஸ் தான் வந்துட்டு இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறதும் தமிழ்நாட்டில் பார்த்ததும் அந்த ஃபோட்டோஸ் தான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இளையராஜா மேலே தவறு சொல்ல முடியாது. இவங்க வந்துட்டு இந்த மாதிரி ஒரு லைஃப்பில் இந்த மாதிரி லிவிங் கெதரில் இருந்ததுனால கூட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் அவங்க ஒரு வருஷமாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. என்ன போனால் போய் இவங்க ஆரம்பத்திலே எல்லாரும் சந்திச்சிருப்பாங்க, பேசியிருப்பாங்க, சிரிச்சிருப்பாங்க, விருந்து நடந்திருக்கும். ஸோ அப்படிங்கிற மாதிரி தான் இது போயிருக்கோங்கிறது என்னுடைய கணக்கு. நம்ம நோண்டி பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இதில் யாருமே முக்கியமான ஆட்கள் யாருமே கலந்துக்கல. அவங்க கேட்டால் என்ன சொல்கிறாங்க, இப்படியெல்லாம் வரும்னு தெரிஞ்சுதான் அவங்க ஏற்கனவே என்ன பண்ணுறாங்க, நாங்கள் சும்மா ஒரு 10, 15, 15 பேரோட தான் இந்த கல்யாணத்தை பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே வந்துட்டு ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. நாங்கள் யாரும் பெரியவங்களாம் கலந்துக்க மாட்டோம், வெளியுள்ள ஆட்களே நாங்கள் கலந்துக்க மாட்டோம், சேர்த்துக்க மாட்டோம், நாங்கள் யாருக்கும் பெருசாக பத்திரிக்கை வைக்கல, சும்மா நாங்கள் சொந்த பந்தங்கள் 10 பேர் இந்த கல்யாணத்தை கலந்துக்கிறோங்கிற மாதிரி தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அதுக்கு காரணம் இதுதான். ஏன்னா அந்த இப்போ செலிப்ரிட்டிஸ் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு கங்கை அமரனுடைய மகன் வந்துட்டு லிவிங் டுகெதரில் இந்துவோடு இருக்கிறாரு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கணும் அப்போ. ஸோ அதனால தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதை அவாய்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். அவங்க அவாய்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத விட இவங்களே மணமக்கள் வீட்டை சார்ந்தவங்களே பல செலிப்ரிட்டிஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதை தெரியப்படுத்தாமல் வந்திருக்கிறாங்க.
ஸோ இவங்க வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் இதுக்குள்ளே நிறையா இருக்குது. ஸோ இளையராஜா கலந்துக்கல, யுவன் சங்கர் ராஜா கலந்துக்கல, கார்த்திக் ராஜா கலந்துக்கல, வெங்கட் பிரபு ஃபேமிலி கலந்துக்கல. நான் முதலே சொன்ன மாதிரி இதை விட ஹைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா, ஹைப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கங்கை அமரனே கலந்துக்கல அப்படின்ட்டாரு காலையில் ஒருத்தர். அப்படிங்கிற மாதிரி போய்கிட்டு இருக்கு. எனிவே அந்த மக்களுக்கு நம்முடைய திருமண வாழ்த்துக்கள். எது எப்படி இருந்தாலும் சரி, நல்ல உள்ளம் கொண்ட கங்கை அமரனுடைய மகன் பிரேம்ஜி வந்து ரெண்டு பேருமே ரொம்ப ஜாலியான டைப்பு. யாரால் யாருக்கிட்டையும் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க. ரொம்ப சோஷியலாக ரொம்ப ஜாலியாக போகக்கூடிய ரெண்டு பிள்ளைகளும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பிள்ளைகள். ஏற்கனவே வெங்கட் பிரபு கல்யாணம் பண்ணி 2 குழந்தைங்க இருக்குது. பிரேம்ஜி இப்போ கல்யாணம் பண்ணிக்கிறார். அநேகமாக சீக்கிரமாக ஒரு வருஷம் வாழ்ந்துட்டு இருந்திருக்கிறாங்க, இன்னும் என் குழந்தை பெற்றுக்கல அப்படின்னு தெரியல. அநேகமாக அடுத்தடுத்த வருடங்களில் இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா வரிசையாக ஒரு டஜன் குழந்தை பெற்றுக்க நம்மளுடைய வாழ்த்துக்கள். எல்லா புகழும் இறைவனுக்கு.